Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் வீட்டில் மீந்து போன இட்லி இருந்து அதை வச்சு உங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியலனா அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். idli sixty five அவ்வளோ டேஸ்ட் அண்ட் கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு கிரிஞ்சியாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி idli sixty five செய்கிறதுக்கு நான் மீந்து போன ஒரு அஞ்சாறு இட்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் இட்லி எடுத்துக்கோங்க. இட்லி எடுத்து நல்லா குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அது கூடவே கரம் மசாலா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கோங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்காக கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கையாலேயே கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கணும். அப்போ தான் நம்மளோட இட்லியெல்லாம் இதோட மசாலாவில் ஒட்டி நல்லா நல்லா மொறு மொறுன்னு வரும் நமக்கு சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ இந்த பேஸ்ட் கூட நம்மளோட இட்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி வச்ச இட்லியை இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா இட்லியும் நம்ம இதோட சேர்த்தாச்சு. இட்லியை லைட்டாக மெல்லமாக நல்லா அந்த மசாலாலாம் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதிகமாக அழுத்தம் கொடுத்தோம்னா இட்லி உடஞ்சிரும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக இட்லி எல்லாம் மசாலாவில் படுற மாதிரி இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ கலந்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் விட்டுறலாம். நம்ம பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடேறட்டும். நல்லா மிதமான சூட்டில் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் பாருங்கள் சூடேறிடுச்சு. இப்போ நம்மளோட இட்லி இதோட கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க.
நல்லா போட்டு லோ ஃப்ளேம்லேயே விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா இப்படி இந்த மாதிரி கலந்து விட்டு திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ் கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம் இட்லியை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நீங்களே நல்லா மொறு மொறுன்னு ரெடியானதை பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்துடலாம் இட்லியை. அவ்வளோதாங்க, சூப்பரான idli sixty five ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஒரு அரிக்கரண்டி வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே மீதம் இருக்கிறத எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஆயில் அதிகமாக சேர்த்தணும்னு அவசியம் இல்லை, மீடியமாகவே சேர்த்துக்கிட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களில் யாருக்கு இட்லி சிக்ஸ்டி ஃபைவ்னா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதை அப்படியே இட்லி சிக்ஸ்டி ஃபைவோடு ஆட் பண்ணிட்டோம்னா கிறிஸ்பியான மொறு மொறு it idli sixty five ready ஆகிடுச்சு. மழை சீசனில் வந்துட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.